Pandiyan ஒரு வழியாக மூணு பசங்க மருமக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஹனிமூனுக்கு போகட்டும்னு சம்மதிச்சிட்டாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு சரி எங்கே தான் ஹனிமூனுக்கு போகிறீங்கன்னு கேட்டால் மயில் சொன்னாங்க பாருங்க ஒரு பிளேஸு சென்னைக்கு போகலாம், எனக்கு சென்னைக்கு போகணுன்னு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க. வேறு வழி, மயில் சொன்னால் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும், சரின்னு சொல்லிட்டாங்க. மயில் ஒரு பக்கம் saravanan கிட்ட பேசுகிறாங்க. எங்க ஏன் எல்லாரும் ஒன்றா போகணும், எனக்கு வந்துட்டு உங்கள் கூட தனியாக போகணுன்னு தான் ஆசை, அதனால அவங்கவுங்களும் தனித்தனியாக ஹனிமூன் போக சொல்லுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்ம saravanan ஒத்துக்குவாரா? ஒத்துக்கவே இல்லை. சரி அதை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம pandiyan gomathi கிட்ட போயிட்டு ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. இங்கே பாரு gomathi, நீ தான் வீட்டை நல்லா பார்த்துக்கிற, நீ சந்தோஷமாக இருந்தால் தான் வீடே சந்தோஷமாக இருக்கும், நீ வந்துட்டு இந்த மாதிரிலாம் கோவப்படாத, சோகமாகவும் இருக்காத, அப்புறம் வீடே சோகமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் சந்தோஷத்துக்காக தான் நான் பசங்களையுமே ஹனிமூனுக்கு அனுப்பியிருக்கேன், இப்போ உனக்கு ஹாப்பி தானே அப்படின்னு கேட்குறாங்க. gomathiக்கு என்ன சொல்லுவாங்க? gomathiக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். இன்னொரு பக்கம் meena வுமே senthilகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க எனக்கு இந்த மயிலக்கா செட்டே ஆகலை, இங்கே வீட்லேயுமே அந்த அக்கா கூட எனக்கு செட் ஆகாது, அப்பப்போ நம்ம அத்தை தான் சமாதானப்படுத்தி வைப்பாங்க, போகிற இடத்துல அத்தையாக வருவாங்க, கண்டிப்பாக சண்டை தாங்க வரும், எனக்கெல்லாம் அவங்க கூட ஹனிமூன் வரத்துக்கு விருப்பமே இல்லை, அதனால வந்துட்டு நம்ம போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ இப்படி சொல்கிற, kathir raaji என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் நம்மள மாதிரி தாங்க யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் கதிரும் ராஜியும் இதே தாங்க பேசிட்டு இருக்காங்க. நம்மளே இப்போ தான் டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம், இதில் போய் இடையில லீவு கேட்டால் என்ன ஆகுறது அப்படின்னு நம்ம raaji யோசிக்கிறாங்க. நம்ம கதிரும் அதே தான் யோசிக்கிறாங்க. நம்மளே இப்போ தான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கோம், திடீர் திடீர்னு லீவு போட்டால் என்ன தான் ஆகுறது, அதனால வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே பேசி முடிவெடுத்து நம்மளும் ஹனிமூன் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இத்தோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டும் போட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.